பெண்கள் வாசல் தெளிக்கும் போது இந்த தப்பை மட்டும் செய்து விடாதீர்கள். முதல் தவறு, இருட்டில் வாசல் தெளிப்பது. சூரியன் உதிப்பதற்கு மிக முன்னதாக அடர்ந்த இருட்டில் வாசல் தெளித்தால் அது அலட்சுமி நுழைய வழிவகுக்கும். இரண்டாவது தவறு, குளிக்காமல் தெளிப்பது. தூங்கி எழுந்த உடனே உடல் சுத்தமில்லாமல் வாசல் தெளிப்பது அந்த வீட்டின் தெய்வீக அதிர்வுகளை குறைக்கும். மூன்றாவது தவறு, நின்று கொண்டே கோலம் போடுவது. வாசல் தெளித்த பின் குனிந்து அமர்ந்து கோலம் போட வேண்டும். நின்று கொண்டே கோலம் போடுவது லட்சுமி தேவியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. நான்காவது தவறு, கிழிந்த ஆடையுடன் தெளிப்பது. அதிகாலையில் வாசலுக்கு வரும்போது கிழிந்த அல்லது அசுத்தமான ஆடை அணிவது தரித்திரத்தை உண்டாக்கும். ஐந்தாவது தவறு, வாசலில் தண்ணீர் தேங்க விடுவது. வாசல் தெளிக்கும் போது தண்ணீர் தேங்கி சேறாக மாறினால் அது அந்த வீட்டில் பணத்தடையையும் கவலையையும் தரும். வாசல் தெளிக்கும் நீரில் சிறிதளவு மஞ்சள் அல்லது கோமியம் சேர்த்து தெளித்தால் எந்த தீய சக்தியும் உங்கள் வீட்டின் வாசலை தாண்ட முடியாது. வாசல் தெளிக்கும் போது கோபமாக